Hi friends, welcome to akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான சுவையில் லஞ்ச் ரெசிபி. எப்போவும் ஒரே மாதிரி குழம்பு சாதம்லாம் செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்வீங்க. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். ஸ்கூல் ஆஃபீஸ்க்கு டிஃபன் பாக்ஸை காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து தண்ணியோடு நல்லா கலந்துக்கங்க. கூடவே 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய், நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை சின்னதாக பார்த்து வாங்கி எடுத்துக்கங்க. அதோட காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு இது மாதிரி நாலாக கீறி எடுத்துக்கங்க. சொத்த புழு பூச்சிலாம் இல்லாமல் பார்த்து எடுத்துக்கங்க. ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது மாதிரி முழுசாக கீறாமல் பாதி அளவுக்கு மட்டும் நாலாக கீறி விட்டு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் கருத்து போகாமல் இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும் தண்ணியிலே. இப்போ இதோட சேர்த்து செய்யறதுக்கு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ். பாஸ்மதி ரைஸ் இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டா சாப்பாட்டு அரிசியில் கூட நீங்கள் செய்யலாம். அதில் தேவையான அளவு தண்ணீர் விட்டு ஒரு முறை அலசி தண்ணியை ஒட்ட வடியை விட்டுட்டு திரும்பவும் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி இதை அப்படியே ஒரு 15 to 20 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. நம்ம மசாலா அரைச்சி காயெல்லாம் வதக்கிறதுக்குள்ளே அரிசி ஊறட்டும். ஊறினா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ஊற வச்சுட்டு செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு வேண்டிய மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் மல்லி விதை, 1/2 டீஸ்பூன் எள்ளு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், கூடவே பட்டை சேர்த்துக்கங்க. சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு அன்னாச்சி முக்கு, 2 ஏலக்காய் சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு செவர வறுத்துக்கங்க. எல்லாம் பொன்னிறமாக செவந்து வறுபட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வறுக்க பார்த்தே இது கூட ஒரு 4லேருந்து 5 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். நான் 5 வரமிளகாய் சேர்த்த கரெக்டாக இருந்தது. இது மாதிரி எல்லாம் வறுபட்டதும் நல்லா ஆற விட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்து மைய பவுடரை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த ரெசிபியை செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இவங்களோட 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரியட்டும். கூடவே தோல் சீவன இஞ்சி துண்டு இது மாதிரி நீட்டு வாக்கில் கீறி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. 2 பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. இஞ்சி வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ இதோட 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை இது மாதிரி நீட்டு வாக்கில் நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. உங்ககிட்ட புதினா இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி பரவாயில்ல. தக்காளி நல்லா மசிஞ்சு இது மாதிரி வதங்கினதும் இதில் நம்ம தண்ணியில் போட்டு வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கங்க. தண்ணீர் வடிகட்டிட்டு சேர்த்து அதையும் நல்லா ஒரு முறை கலந்துட்டு இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே நம்ம வறுத்து அரைச்ச மசாலா பொடியும் சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜாரில் நல்லா நைஸாக பவுட்ரு பார்த்து அரைச்சி வச்சோம்ல, அந்த மசாலா பொடியும் சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பு, நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மசாலாவில் கத்திரிக்காய் நல்லா ஒட்டி பிடிக்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்துட்டு இதோட 1 கப் அளவுக்கு புளிக்கரைசல், சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை 1 கப் தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கங்க. 1 கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துருக்கோம். நல்லா கலந்துட்டு இதை அப்படியே பிளேட் போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். நல்லா மசாலாலாம் கத்திரிக்காய் உள்ளே இறங்கி நல்லா சூப்பராக இருக்கும். அப்படியே மூடி வைங்க ஒரு பிளேட் போட்டு. கத்திரிக்காவும் பாதி அளவுக்கு குக் ஆகிருக்கும். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதோட 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. நம்ம ஏற்கனவே 1 கப் அளவுக்கு புளி கரைசல் சேர்த்துருக்கோம். கூட 1.5 கப் அளவுக்கு தண்ணீர், மொத்தம் 2.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஆகுது. நம்ம 1.5 கப் அளவுக்கு தான் அரிசி சேர்த்தோம். 3 கப் அளவுக்கு தண்ணீர் வைக்கணும். ஆனால் அரிசியை ஊற வச்சதுனால 2.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. நம்ம ஏற்கனவே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்தோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததும் இதில் நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணீர் ஒட்ட வடியை விட்டுட்டு அரிசியை மட்டும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிக்கலாம். மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசிலும் ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலும் வர விட்டுடுங்க. 2 விசில் வந்தால் போதும். 2 விசில் வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில், ஹை ஃப்ளேமில் ஒரு விசில். விசில் வரும்போதே தெருவே மணக்கும். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். பிரியாணியே தோற்று போகுங்க. கண்டிப்பாக இந்த கத்திரிக்காய் பிரியாணி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் திறந்துட்டு இதோட பொடியாக கட் பண்ண ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் தூவி கலந்துட்டு பரிமாறலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான கத்திரிக்காய் பிரியாணி ரெடி. இது வரைக்கும் இது மாதிரி செஞ்சே இருக்க மாட்டீங்க. இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்டாலும் காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க பெருசாக. வெறும் அப்பளமும் ஆனியன் ரைத்தா இருந்தால் போதுங்க. ரொம்ப சூப்பராக அருமையாக டேஸ்ட்டு அடி தூளாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.